பேஸ்டிங் மிஷின் பாருங்கள், பேஸ்டிங் பேஸ்டிங்கில் ஓட்டுறது. அது இப்போ ஓட்டுறோம் நாங்கள். பேஸ்டிங் பேஸ்டிங் மிஷினில் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த ரோல் வந்து வேலை பேஸ்டினுக்கு மட்டும்தான். இந்த பிளாஸ்டிக் வேறு பிளாஸ்டிக் இதான் ஓட்டுறோம். இந்த பிளாஸ்டிக் வந்து பேஸ்டிங் மட்டும்தான் ஓட்டுறது, வீட்டில் ஓட்ட முடியாது. பாருங்கள், பேஸ்டிங் பேஸ்டிங் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா? பேஸ்டிங் ஊற்றி பார்த்தீங்களா? அந்த பாருங்கள் ரோல், இது பேஸ்டிங் ரோல். இது வந்து ஹீட்டில் ஓட்டுற ரோல், ஹீட்டில் பிடிக்கும். இது கொஞ்சம் சுணங்கும் காயறதுக்கு, அது அப்பயே வேலையை முடிக்கலாம். இது ஒரு நாள் போகும் வேலையை முடிக்கிறதுக்கு. காயின்னு இது காஞ்சாதான் இதை வேலை செய்ய முடியும். இது ஒரு பாக்ஸு. இந்த பாக்ஸை செய்கிறேன்னா ஒரு நாள் காயின், இன்றைக்கி ஓட்டினா நாளைக்கு தான் அதை பாக்ஸ் கட்ட முடியும், டை கட் பண்ண முடியும். அது டை கட் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் காய் இந்த அப்புறம் காயாமல் இருக்கும் ரோல். பார்த்தீங்களா, ஓட்டி வச்சுருக்கோம். இந்த இன்றைக்கி ஓட்டுனது, நேற்று ஓட்டுனது இந்த வாரம் காஞ்சிருக்கு. இதே இன்றைக்கி டை கட் பண்ணலாம். இது காஞ்சிருச்சு. தாங்க வேலை டை கட் பண்ணி இந்த பாருங்க, இந்த டை கட் பாக்ஸ் ஒன்று அடித்து வச்சுருக்காங்க. ஒரு பாக்ஸ் இங்கே ஒரு பாக்ஸ் அடித்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வீட்டில் ஓட்டுனது, வீட்டில் லேமினேஷன் பண்ணது. வீட்டில் லேமினேஷன் பண்ணி வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் இது டெலிவரி. டெலிவரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ரெண்டு நிமிஷம் வீடியோ தான். கத்தியில் தான் வெட்டணும், கத்தியில் தான் அந்த இப்படி தான் வெட்ட இருக்கு. கத்தியில் வெட்டி தான் இதை எடுக்கணும், கத்தியில் வெட்டி தான் இதை எடுக்கணும். வீடியோ சத்தெல்லாம் பாருங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், நான் கட் பண்ணுறேன்.
பார்த்தீங்களா கட் பண்ணதை? இதுதான் கட் பண்ணி எடுக்கிறது. நன்றி, வணக்கம்.